ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஆடி அமாவாசை எங்களுக்கு டே எப்படி போச்சு அப்படின்ற ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருக்கிறதுலே ரொம்ப விசேஷமான நாள்னால் இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மாதிரி நாட்கள் தான். இன்றைக்கி வந்து காலையிலே எழுந்து குளிச்சுட்டு, குளிக்கிறதுக்கு முன்னாடி கோலம் போட்டு விட்டுட்டு இருந்தேன். தண்ணி தெளித்து, ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால சாணி போட்டால் இன்னும் கசகசன்னு ஆகிடும் அப்படின்றதுனால தண்ணி மட்டும் தெளித்து வாசலை கூட்டி சிம்பிளாக ஒரு கோலம் போட்டிருந்தேன். இன்றைக்கின்னு வேறு கோலம் மாவு வேறு காலி ஆகிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு இருக்கிற கொஞ்சம் கலர் மாவு, செம்மண் இதெல்லாம் வச்சுமே சிம்பிளாக போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வாசலுக்கு குங்குமம் மஞ்சள் எல்லாம் வச்சுட்டு பூஜை ரூமுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷமாக அமாவாசை கும்பிடுவாங்க. இன்றைக்கின்னு சொல்லிட்டு ஏன்னு தெரியல, எனக்கு உடம்பு ரொம்பவுமே மோசமான நிலையில் இருந்தது. அப்படின்றதுனால சிம்பிளாக கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்ட சாம்பார், சாதம், வாழைக்காய் பொரியல், ஒரு அப்பளம், இதை வச்சியே இன்றைக்கி சாமி கும்பிட்டாச்சு. எனக்கு வடை, பாயாசம், அதுக்கப்புறம் கொத்தவரக்காய் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், அவரைக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்றது தான் ரொம்பவுமே பிடிக்கும். இலை ஃபுல்லாக இருக்கும், பார்க்கறதுக்கு அவ்வளோ இதுவாக இருக்கும். நம்ம சாப்பிட முடியலனாலும் அது பார்த்தாலே மனசு நிறைஞ்சிடும். அதுவும் இல்லாமல் இந்த மசால் வடையும் பாயாசமும் தொட்டுக்கின்னு சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு நம்மளால் இன்றைக்கி இவ்வளோ தான் முடிஞ்சிருக்கு, இதுதான் நம்மளால் இன்றைக்கி கடவுள் நம்ம முன்னோர்களுக்கு செய்ய முடியும் அப்படின்றதுனால செய்யறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு வாழை இலையும் அறுக்க வந்தாச்சு. குட்டி பொண்ணு நான் அறுக்கிறேன் அறுக்கிறேன்னு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு படைச்சலெல்லாம் போட்டுட்டு ஈவினிங் போல் ஊரில் வந்து கரகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கு நானும் குட்டி பொண்ணும் ரெடி ஆகிட்டு இருந்தோம். குட்டி பொண்ணுக்கு பூவெல்லாம் வச்சுட்டு இருந்தேன். அவள் வெளியே ஆடிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறப்போ பூ வைக்காமல் எப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு நானுமே உள்ளே கொஞ்சமாக தான் இருந்தது இன்றைக்குன்னு சொல்லிட்டு பூ கூட கம்மியாக தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நானும் பூ வச்சுக்கிட்டு பூஜை தட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். தேங்காய் பூ இல்லாததுனால செடியில் இருக்கிற அலரி பூ, துளசி இது ரெண்டுத்தையும் வச்சு கட்டி வச்சுட்டு கற்பூரம், ஊதுபத்தி எல்லாத்தையுமே எடுத்து வச்சு தேங்காயெல்லாம் உரித்து ரெடி பண்ணி வச்சுட்டு கிளம்பிட்டோம். குளத்தாண்ட தான் கரகம் ஜோடிப்பாங்க. கரகத்தெல்லாம் ஜோடிச்சுன்னு நிறைய பேர் பால் குடமெல்லாம் எடுத்துருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பால் குடம் எடுக்கிறதெல்லாம் பார்க்குறேன்.
அதுக்கப்புறம் குளத்தாண்ட போயிட்டு கொஞ்ச நேரம் குட்டி பொண்ணும் ரெடி ஆகிட்டா, நானும் ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டோம். குளத்தாண்ட போய் பார்த்தோம்னா கரகெல்லாம் ஜோடிச்சிட்டு இருந்தாங்க, ஜோடித்து முடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகிறப்ப வந்து நிறைய பேருக்கு சாமியெல்லாம் வந்து ஆடிட்டு இருந்தது. அதெல்லாம் பார்க்கவே அவ்வளோ இதுவாக இருந்தது. நிறைய காளி வேஷமெல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை, இது மட்டும் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் அக்னி சட்டி எல்லாமே நிறைய பேர் எடுத்திருந்தாங்க. ஒரு சிலர் வந்து அலகு, பெரிய அலகு குத்திருந்தாங்க. வேலெல்லாம் வீட்டில் பூஜை வேல் எடுத்துன்னு போய் சேர்க்குற மாதிரி இருந்துச்சு. வேல் எல்லாமே நிறைய பேர் எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் சாமி வந்ததுனால நிறைய ஜனம், சரியான ஜனம். இவ்வளோ ஜனம் நான் பார்த்ததே கிடையாது. எங்கள் ஊரில் இது பண்ணியிருந்தாங்க. அக்னி சட்டி எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கரகம்லாம் தூக்கிட்டு வருவாங்க. பால் குடம், வேல் எல்லாமே இங்கே குளத்தாண்ட அரச மரம் ஒன்று இருக்குது, அங்கே தான் வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் குட்டி பொண்ணும் போய் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டோம். ஏன்னா குட்டி பொண்ணை வச்சுன்னு ரொம்ப நேரம் அங்கே இருக்க முடியாது. ஒரு 1.5 மணி நேரம் போல் அங்கே நேரம் ஆகும். மோளம் நிறைய இதுவெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் இது பண்ணிட்டு சரின்னு சொல்லிட்டு சாமிக்கு தீபாராதனை கொடுக்குறப்போ வாசலெல்லாம் கூட்டி சின்னதாக ஒரு கோலம்னா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடப்பத்தை எடுத்துன்னு வந்தால் குட்டி பொண்ணு விடவே இல்லை. நான் தான் பெருக்குவேன்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டா. எங்கள் வீட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி அலப்பறைலாம் பண்ணுவாங்களான்னு தெரில. குட்டி பொண்ணு தரவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் அங்கேயே நின்றுட்டேன். அவளை சமாதானப்படுத்தி அவளுக்கு தண்ணி தண்ணி தொளி, நீ கோலம் போடு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ பண்ணி பார்த்தேன். ஒன்றும் அடங்கலை. சரின்னு சொல்லிட்டு நீயே போட்டுக்குமான்னு சொல்லிட்டு நீயே பெருக்குமான்னு சொல்லிட்டு இப்படி விளக்குனாலும் அதுக்கும் விட மாட்டேன்றா. குடு குடுன்னு பிடுங்கி தள்ளிட்டா. சரின்னு சொல்லிட்டு அவளை சமாதானப்படுத்தி கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா பெருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருந்தேன். ஏன்னா அவளை அழ வச்சுட்டு வேலை செஞ்சால் அந்த வேலை உருப்படியாக ஆகாது அப்படின்றதுனால சரி போடி அம்மா நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு அவளுக்கு கொஞ்சம் துடைப்பம் எனக்கு கொஞ்சம் துடைப்புன்னு பிரித்து எடுத்துக்கிட்டோம். ஆனால் அதை உடனே அப்படியே போட்டுட்டு போயிட்டா. சரின்னு சொல்லிட்டு ஒரு துடைப்பத்தை எடுத்து வச்சுட்டு நான் விளக்க ஆரம்பிச்சிட்டேன். வாசலை கூட்டி கோலம் போடலான்னு பார்த்தா லைட்டாக அப்போவே தூற போட்டுட்டு இருந்தது. சரி வாசலை மட்டும் கூட்டி வைக்கலாம், சாமி கிட்ட வரப்போ கோலம் போட முடிஞ்சால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாசலை மட்டும் கூட்டிகிட்டு இருந்தேன். நான் வாசலை கூட்டுறதை பார்த்துட்டு தண்ணி தெளிக்கிறேன்னு சொல்லிட்டு முறத்தை எடுத்துன்னு வந்து முறத்துலேருந்து தண்ணி அள்ளி அள்ளி எடுத்துன்னு வந்து கொட்டிகிட்டு இருந்தா குட்டி பொண்ணு. நம்ம என்ன தான் ஆயிரம் கஷ்டத்தில் இருந்தாலும் ஒரு குழந்த இருந்தால் அதை பார்த்துக்கிட்டே நம்ம லைஃப் ஜாலியாக போயிடும். எனக்கு சந்தோஷமே என் குட்டி பொண்ணு தான். குட்டி பொண்ணு பாருங்கள் இது பண்ணிகிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு எதுக்கு தான் இந்த காக்காங்க இந்த மாதிரி கத்துதுன்னு தெரில. காக்காங்கெல்லாம் அதிகமாக இந்த மாதிரி கத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணிவிட்டு கோயிலுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறமா சரி ரொம்ப தலை வலிக்கிறாப்புல இருந்தது. பால் வாங்கி வச்சுட்டு தான் போயிருந்தோம். பால் வாங்கி வச்சுட்டு போனதுனால இங்கே வந்து 4:30 மணி 5 மணிக்கெல்லாம் பால் கறந்துருவாங்க. ஃபஸ்ட்லலாம் ஒரு அக்கா கறந்துட்டு இருந்தாங்க. அவங்க 7 மணி 6:45க்கு மேலே தான் வருவாங்களே. இப்போ ஒரு தாத்தா கறக்கிறாரு. அவர் சீக்கிரமாக 4:30 மணி 5 மணிக்கெல்லாம் வந்து கறந்துட்டு போயிடுவார். சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பால் வாங்கின்னு வந்து வச்சுட்டு போயிட்டு வரத்துக்குள்ளே ஒரு 5:45 6 மணிக்கு ஆயிடுச்சு. சரி விளக்கேத்தலான்னு தான் மெயினாக வந்தது. சரின்னு சொல்லிட்டு சர்க்கரை டீ தூளெல்லாம் போட்டு அது கொதிக்க வச்சுட்டு அதுக்குள்ளே குட்டி பொண்ணு தருவாளா கோலம் போடுறதுக்கு மழை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்த்தா லைட்டாக தூறல் போயின்னே தான் இருந்துச்சு. சரி கோலம் போட்டு அது அழியிறதுக்கு போடாமலே விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். சரின்னு சொல்லிட்டு பால் டீ நல்லா எனக்கு வந்து திக்காக குடித்தா தான் நல்லாயிருக்கும். ஏலக்காய் இஞ்சி இதெல்லாம் போட்டு குடித்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் வீட்டில் இஞ்சி இல்லாததுனால சரி ஏலக்காவும் போட வேணாம்னு சொல்லிட்டு டீயவே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து காளி வேஷமெல்லாம் போட்டுட்டு வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில விஷயம்லாம் நம்மளுக்கு தானாக நடக்கிறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டாங்க. தீச்சட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது ஒரு 6:30 மணிக்கு ஆயிடுச்சு. அதனால் வீடியோ கொஞ்சம் டிம்மாக தான் தெரியுமே. சரி பெரிய அலகு குத்திட்டு வந்திருந்தாங்க. இவங்க தான் பொறுமையாக அழகாக கூட்டிகிட்டு போயிருந்தாங்க பாருங்கள். அதுக்கப்புறமா பின்னாடி வந்து கரகம் வந்தது. அது அந்த அளவுக்கு வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நான் வந்து கரகத்துக்கு பூஜை பண்ணணும் அப்படின்றதுனால அது வீடியோ எடுக்க முடியல. வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.